Hi hello welcome back our channel. அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிய மாலை வணக்கம். எல்லாரும் ஒரு விஷயத்த பேசப்படுறாங்க. என்ன விஷயம் பேசப்படுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக விஜயோடைய மாநாடு பிரச்சாரம் கரூரில் நடந்துச்சு. இத்தனை பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு, கூட்ட நெரிசலில் இத்தனை பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்றத பேசப்படுது. கரெக்டு தான், தப்பு இல்லை. ஆனால் ஒன்று ரெண்டு விஷயம் வந்துட்டு விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, எனக்கு புரியல. எனக்கு நான் வந்துட்டு பொதுவாக ஒரு பதில் வந்து சொல்கிறேன். கரெக்டாக தப்பா அப்படின்றத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மக்களுடைய தீர்ப்பு. ஸோ நான் உங்ககிட்ட தான் வந்துட்டு கேட்க முடியும், இது கரெக்டாக தப்பா அப்படின்றத. நானுமே வந்துட்டு இதை பற்றி ஒரு போஸ்ட் வந்து போடணும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பட் இப்போ தான் அதுக்கான நேரம் வந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு அப்டேட் வந்துட்டு பண்ணுறேன். ஸோ நானும் வந்து பார்க்குறேன், பிரச்சாரம் வந்து போட்டாங்க, ஓகே. அவ்வளோ மக்கள் வந்து ஏன் வராங்க? சரி வந்துட்டாங்க, அதுக்கு விஜய் வந்துட்டு என்ன பண்ண முடியும்? நான் கேட்குறேன், இப்போ பதில் சொல்லுங்கள். விஜய் வந்துட்டு என்ன பண்ண முடியும்? அவரே மேபி எதிர்பார்த்துருக்க மாட்டார் அத்தனை பேர் வந்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல யாருக்கு வந்துட்டு அறிவு இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுமக்களான நம்மளுக்கு தான் வந்துட்டு அறிவு இருக்கணும். ஸோ அவ்வளோ க்ரௌடு இருக்கும்போது நம்ம வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு போகலாமா அப்படின்றத கொஞ்சமாவது வந்துட்டு யோசிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இது மூவ் பண்ணணும். ஸோ கொஞ்சமாவது யோசிக்கணும். அந்த அவ்வளோ க்ரௌடு, நானே வந்துட்டு வீடியோ வந்து பார்த்தேன், செம்ம க்ரௌடு. நானே வந்துட்டு ஸ்டண்ட் ஆகிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து க்ரௌடு. ஸோ அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும்போது ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சே யாராவது போவாங்களா? அறிவு வேணாங்க அவங்களுக்குலாம். அவ்வளோ க்ரௌடு இருக்குது, சின்ன பசங்க, பெரியவங்க, கர்ப்பிணி பெண். இது எதுக்கு? இது எனக்கு புரியல. எனக்கு எதுக்கு இப்படி போகணும்? எதுக்கு வந்துட்டு இப்படி இறக்கணும்? எதுக்கு அந்த மனுஷனுடைய பேர் வந்து இப்போ கெட்ட பேர்? இது தேவையில்லாத வேலை தானே, சொல்லுங்க. கேட்டால் இப்போ எல்லாரும் இப்போ என்ன தெரியுமா பேசுகிறாங்க? அவர் வந்து இதை விட்டு போயிடணும், கட்சி விட்டு போயிடணும், அது விட்டு போயிடணும். ஏன் போனோம்? நான் கேட்குறேன், ஏன் போனோம்? தேவையே கிடையாது. அவர் பண்ண வந்தார், நீங்கள் தான் அவருக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தா ஆல்ரெடி க்ரௌடு இருக்குன்னு தெரியும். ஏன் அத்தனை பேர் ஏன் போய் விழுறீங்க? அவர் யார்? நம்மள மாதிரி ஒரு சராசரியான ஒரு மனுஷன் தானே, அவ்வளோதானே, வேற யாரும் இல்லையே. இதே வந்துட்டு நான் கேட்குறேன், இப்போ ஏடிஎம்கே டிஎம்கேக்கு இவ்வளோ கூட்டம் வராது. மேபி வந்திருந்தால் அந்த நேரத்தில் இது மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்திருந்தால் உங்களுடைய பதில் என்ன? இப்போ நான் கேட்குறேன்.
நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அந்த இடத்துல? நீங்களா இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? யாராலையுமே வந்துட்டு ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் வந்து நடந்திருக்கு. விஜயும் எதுவும் பண்ணியிருக்க முடியாது. அதே இடத்துல ஜெயலலிதா இருந்தாலும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. கருணாநிதியாக இருந்தாலும் ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா பொதுமக்களை யாராலையும் வந்து கண்ட்ரோல் சத்தியமாக வந்துட்டு பண்ணவே முடியாது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சிருக்கிற பாசத்தால் பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம், வேறு ஒன்றுமே வந்து கிடையாது. ஸோ அதுக்கு போயிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணணும், அவர் இதோட வந்து கட்சியை விட்டு போயிடணும்னா இது வந்துட்டு ஃபேக்டே வந்துட்டு கிடையாது. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வந்துட்டு பாசிபிளே வந்துட்டு கிடையாது. ஆற்றுல வருஷம் வருஷம் வந்துட்டு தண்ணி வரும்போது சொல்லுவாங்க, இது மாதிரி வந்துட்டு டேம் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறோம், யாரும் போகாதீங்க, குளிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யார் கடைப்பிடிக்கிறா நான் கேட்குறேன். இப்போ யார் இதை வந்துட்டு ஐயோ சொல்லிட்டாங்க நியூஸில், நம்ம வந்துட்டு போகக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு யார் நிற்கிறா? தண்ணி வந்துச்சா முதல்ல ஓடி போய் பார்க்கணும், குளிக்கணும், விழுந்து சாகணும், அதுக்கப்புறம் 4 பேர் எடுத்து வீடியோ தூக்கி போடணும். இது எதுக்கு இது? இப்போ இந்த இடத்துல யாருடைய மிஸ்டேக்கு? அப்போ வந்து அந்த தண்ணியை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? இப்போ நான் கேட்குறேன், தண்ணியை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க, தண்ணி மேலே தான் ஃபால்ட்டா? கிடையாது. மக்களான நம்ம மேலே தான் வந்து ஃபால்ட்டு. ஸோ கொஞ்சமாவது நம்மளுக்கும் வந்து மூளை இருக்கணும். எந்தெந்த விஷயத்துக்கு போகணுமோ அந்தந்த விஷயத்துக்கு தான் போகணும். போங்க, வேணான்ட்டுலாம் யாருமே வந்துட்டு சொல்ல. அவ்வளோ மக்கள் இருக்கிற இடத்துக்கு இன்னும் மேலும் மேலும் போயிட்டு ஏன் க்ரௌடு பண்ணணும்? நான் அந்த வீடியோவை பார்த்தேன், அந்த மனுஷன் என்ன சொல்ல வராருன்னே தெரியல. அந்த அளவுக்கு க்ரௌடு அப்படியே தண்ணி மாதிரி அலே பாயிறாங்க அப்படியே மக்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதில் இது ஒரு இது தண்ணியை தூக்கி போட்டாங்க, தண்ணியை தூக்கி விசிறி அடிச்சாங்க. எனக்கு புரியல. அந்த இடத்துல யாராக இருந்தாலும் முதல்ல அவங்க மூளையே வேலையே செய்யாது. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ க்ரௌடு, யாராக இருந்தாலும் ஒரு நிமிஷம் ஸ்டண்ட் ஆயிடுவாங்க. ஓகேவா? அந்த இடத்துல தண்ணியை தூக்கி போட்டாங்க, அதை தூக்கி போட்டாங்க, இதை தூக்கி போட்டாங்க. என்ன தாண்டா பேச வரீங்க நீங்கள்? எனக்கு புரியல. ஆனால் சத்தியமா இப்போ லாஸ்ட்டாக என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க? விஜயை அரெஸ்ட் பண்ணணும், விஜயை தூக்கி ஜெயிலில் வைக்கணும். இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமா? இதெல்லாம் வந்து ஃபேக்டா? எனக்கு புரியல, என்ன சொல்றதுன்னே புரியல எனக்கு. கூட்டத்தை யாராலையுமே வந்து கண்ட்ரோலே வந்து பண்ண முடியாதுங்க. நம்ம தான் வந்துட்டு கேர்ஃபுல்லாக நம்மளுடைய சேஃப்டியில் நம்ம தான் வந்துட்டு பாதுகாத்துக்கணும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து தப்பு பண்ணலன்னு நான் வந்து சொல்ல மாட்டேன், அவர் தப்பு பண்ணாருன்னு நான் வந்து சொல்ல வரல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பொதுவான கருத்து. ஸோ நானுமே வந்துட்டு இதை பற்றி வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் வந்து அதுக்கான நேரம் இன்றைக்கி தான் வந்து கரெக்டாக வந்து அமைஞ்சது. அதனால் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ சும்மா வந்துட்டு அவரை அரெஸ்ட் பண்ணுங்க, இவரை அரெஸ்ட், நானுமே வந்துட்டு நிறைய ரீல்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன். வாயை திறந்தால் அவரை அரெஸ்ட் பண்ணணும், என் மனைவி செத்துட்டான், அவ செத்துட்டான், நீ ஏன்டா அனுப்புற முதல்ல? ஆ, எத்தனை பேர் வருவாங்கன்னு நல்லா தெரியும், நீ ஏன் போகிற ஃபர்ஸ்ட்டு?
போகிறவங்க போவாங்க, பார்ப்பாங்க, சேஃப்டியாக வருவாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் வந்து சொல்ல வர்றது என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்னது கரெக்டாக தப்பா அப்படின்றத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எனக்குமே வந்துட்டு தெரியும் நான் சொன்னது கரெக்டாக இல்லை தப்பா, நான் யாருக்காக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்குமே வந்துட்டு தெரியும். ஸோ என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பொதுவாக தான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். ஸோ இவங்களுக்கோ அவங்களுக்கோ நான் சப்போர்ட் பண்ணி சொல்லலை, யாருக்கும் நான் சப்போர்ட்டும் பண்ணல. நான் வந்து பொதுவாக பேசியிருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம் எத்தனை பேர் வந்துட்டு என்ன சொல்கிறீங்க அப்படின்றத நானுமே வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், நானுமே வந்து புரிஞ்சுக்கிறேன். ஸோ மக்களுடைய தீர்ப்பு என்ன அப்படின்றத. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். So bye.